வணக்கம், நான் பிரேம் சேதுபதி, லீ நியூஸிற்காக. மறைக்கப்பட்ட மாவீரர்களை குறித்து ஒரு சிறிய தொகுப்பு நம் நேயர்களுக்காக. இன்றைய தினம் செப்டம்பர் 1. இதே தினத்தில் 1715ஆம் வருடம் நெற்கட்டான் செவ்வேல் என்றும் இடத்தில் ஒரு மிகப்பெரிய இந்திய தேசிய போராளி பிறந்தார். யார் அவர்? அவர்தான் இந்த மண்ணின் சுதந்திரத்திற்காக முதலில் விதையிட்டவர், வித்திட்டவர் நம் மாவீரர் காத்தப்ப பூலித்தேவர். ஆம், அவர் பிறந்த தினம் இன்று. சித்திரபுத்திர தேவருக்கும் சிவனான நாச்சியாருக்கும் இன்றைய தினத்தில் மகனாக பிறந்த அவர். அவருடைய வரலாறு நாம பார்ப்போம். யாரு இந்த பூலித்தேவர்? இந்த மண்ணிற்காக அப்படி என்ன தியாகங்கள் செய்திருக்கார்? ஆமா, நம்ம இவருடைய நம்ம வரலாறு பார்க்கறதுக்கு முன்னாடி சிறு சிறு கதைகள்னா நடந்த சம்பவங்கள், அதை சிறு சிறு தொகுப்பை நாம பார்ப்போம். ஏன் இவருக்கு பூலித்தேவர் என பெயர் ஒரு காரணம் என்ன, அதை பார்ப்போம். காத்தப்ப துறை என்பது இவருடைய இயற்பெயர். தாய் தகப்பன் இந்த பெயரை தான் வைக்கிறாங்க. அப்போ இவர் ஒரு சுமார் ஒரு 17 வயது இருக்கும் பொழுது மதுரை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கநாதர் அந்த மதுரை இருக்கக்கூடிய பகுதியில ஒரு புலி அட்டகாசம் செஞ்சுட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள்ல புகுந்து அந்த விவசாயிகளை அடிச்சு கொள்ளுது. அப்போ அந்த மதுரைக்கு உட்பட்ட சுமார் 72 பாளையக்காரர்களுக்கு ஒரு ஓலைச்சுவடி அனுப்புறார். இந்த 72 பாளையக்காரர்களை யாராவது ஒரு ஆண்மகன் இருந்தால் இந்த புலியை அடித்து கொள்பவருக்கு அவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அத்தனை பாளையக்காரர்களுமே பெருசா எடுத்துக்கல. ஆனா நம்மளுடைய தமிழின போராளி ஐயா காத்தப்ப பூலித்தேவர் என்ன பண்றாங்க, இந்த ஓலைச்சுவடியை பார்த்து வடக்கை நோக்கி போறாங்க. எங்க இருந்து? திருநெல்வேலியிலிருந்து வடக்கை நோக்கி மதுரையை நோக்கி போறாங்க. போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஏளனமா பாக்குறாங்க. என்னடா யாரா இவரு, 6 அடி ஒசனம் இருந்தா போதுமா, தினவெடுத்த தோள்கள் இருந்தா போதுமா, நல்ல ஒரு கருமையான நிறம், முறுக்கேறிய மீசை, அந்த மாதிரி இருக்காரு, எப்படி ஒரு ஆள்னால என்ன பண்ணிட முடியும், இங்க இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள் துப்பாக்கி வச்சு அந்த புலியை சுட முடியலையே, எத்தனையோ படை வீரர்கள் போய் தோர்த்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்லாம் ஏளனமா பாக்குறாங்க. அதே தான் விஜய் ரகுநாத சொக்கநாதரும் பாக்குறாரு. எப்படிடா இவன் இந்த ஒரு பையனால, சின்ன பையனா இருக்கானே, என்னத்தை சாதிச்சிட போறான்னு. ஆனா எங்க அந்த புலி இருக்கோ அந்த புளிய இடத்துக்கு தேடி போய் அந்த புலிய குத்தி கொலை பண்ணி சுமந்துட்டு வராரு. இதை பார்த்து ஆச்சரியமடைந்த விஜய் ரகுநாத சொக்கநாதர் வடக்கத்தான் பூலித்தேவன் அப்படின்னு சொல்லி பேரை கொடுத்து அவருக்கு தக்க சன்மானம் வழங்கி அந்த பாளையத்திற்கு கப்பமே மதுரைக்கு கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு அடுத்து நாம ரேவன் ஸ்டோரிக்கு வருவோம். திருச்சியிலிருந்து ரேவன் வரான். யார் அந்த ரேவன்னா, அவன் ஒரு ஆங்கிலேய கவர்னர், ஆற்காடு நவாபிடமிருந்து வரி வசூல் செய்யக்கூடிய ஒப்பந்தத்தை பெற்றுள்ளவன். இவருடைய போர் தந்திரங்களையும் இவர் எப்படி போர் புரிவாருங்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட ரேவன் அவர்கிட்ட முறையிடுறான். நீங்க பாளையக்காரராகவே இருங்க, உங்களுக்கும் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வேணாம், எங்களுக்கு நீங்க கப்பம் கட்ட வேணாம், நாணயமாக, அதாவது தங்க காசுகளை நீங்க கொடுக்காட்டியும் பரவாயில்ல, எங்களுக்கு ஒரு மணி நெல்லாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நீங்க கப்பம் கட்டினதுக்காக எங்களுக்கு சமமாயிரும், இதை வச்சு நாங்க மற்ற பக்கம் வசூல் பண்ணிக்கோன்னு சொல்றாரு. மாவீரன் பூலித்தேவன் அவர்கள் ஒரு மணி நெல் மணி கூட உனக்கு தரமாட்டேன், முடிஞ்சா போரிட்டு என்னை வென்றிருக்கோ அப்படின்னு சொல்லிடுறான். உடனே நம்ம தமிழினத்திற்கே உண்டான துரோக செயல் நம்ம மாப்போஸ்கான் என்கின்ற கான் சாஹேப் என்கின்ற மருதநாயகம் அவரை போரிட அனுப்பிச்சு வைக்கிறாங்க.
அவரும் எவ்வளவோ ஆங்கிலேயர்கள் இருக்கக்கூடிய பீரங்கி துப்பாக்கிலாம் வச்சு போரிடுறாரு, வெல்லவே முடியல. அதுக்கப்புறம் நம்மகிட்டே சூழ்ச்சி ஏற்பட்டு திருவாங்கூர் சமஸ்தானத்துல நெல்மணிகளும் பொற்காசுகளும் கொடுத்து அவங்கள வேலை பேசி அவங்கள பிரிச்சிடுறாங்க. யார்கிட்ட இருந்து? ஐயா பூலித்தேவர்கிட்ட இருந்து. அது போல அங்க இருக்கக்கூடிய அத்தனை பாளையக்காரர்களையும் பிரிச்சு சூழ்ச்சியில ஈடுபட்டு எந்த விதமான உதவிகளும் கிடைக்காதவாறு பண்ணிடுறாரு இந்த மருதநாயகம். அப்பவும் போரிட்டு அவரால் ஜெயிக்க முடியல. கடைசியா பாக்குறாரு என்னடா பண்றதுன்ட்டு. அப்ப நம்ம மருதநாயகம் என்ன பண்றாங்க, ஒரு போர் தந்திரத்தை திட்டுறாங்க. தென்மலை அருகே ஆங்கிலேயர் படைகள், பிரெஞ்சு படைகள் மற்றும் நம்ம தமிழகத்துக்கே துரோகம் செய்யக்கூடிய மற்ற எல்லா படைகளும் ஒன்று சேர்ந்து இருக்கு. அங்க நம்ம இதை சொல்லியே ஆகணும். இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஜாதியின் பெயரால அடிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம அந்த சமுதாயத்தை சொல்லலாமான்னு தெரியல, ஆனா இந்த கட்டத்தில் நம்ம சொல்லி ஆகணும். அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த ஐயா ஒண்டி வீரன் அவருடைய தளபதியாக விளங்கியவர். ஒண்டி வீரன் என்ன பண்றாங்க, இந்த செய்தியை அறிந்து ஒற்றையாளாக போய் அந்த தென்மலை அருகே போய் அங்க முகாமிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நோட்டமிட்டு மறைஞ்சுக்கிறாங்க. மறைஞ்சிட்டு என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய காஞ்ச புல்களை தன் மேல் போற்றி படுத்துக்கிறாங்க. படுத்துக்கிட்டு அந்த எப்பெல்லாம் இவங்க உறங்குறாங்கன்னு பார்த்து அந்த நேரம் வரும் வரைக்கும் ஒரு அமைதியா காத்திருக்காரு. அந்த சமயத்துல குதிரைகளெல்லாம் கூட்டு வந்து அந்த குதிரையை லாடத்தை அடிக்கிறாங்க. தன்னுடைய இடது கையில மணிக்கட்டுல அந்த ஆணியை அடிச்சிடுறாங்க. யாரு? ஆங்கிலேயர்கள். அடிச்சு அந்த வலி, நமக்கெல்லாம் இன்னைக்கு சாதாரண ஒரு ஊசி குத்துனாலே அவ்வளவு வலி வேதனை இருக்கும். குதிரை கடிக்கக்கூடிய அந்த கடிவாளத்தை அடிச்சுமே பொறுத்துக்கிறாரு. பொறுத்து எல்லாம் உறங்கினதுக்கு அப்புறம் எடுக்க பார்க்கிறாரு, எடுக்க முடியல. எடுத்து இழுத்தோம்னா குதிரை அலறை எல்லாத்தையும் கூப்பிட்டு விட்டுருமோங்கிற ஒரு அச்சத்துல என்ன பண்றாரு, வலது கையால் இருக்கக்கூடிய வாளை எடுத்து அந்த மணிக்கட்டை வெட்டி அங்கிருந்து அந்த பீரங்கிகளாம் அந்த நமக்கு எதிராக வந்தவங்களுக்கு திசையை பற்றி நோக்கி வச்சு வெடிக்க செய்து அவ்வளோ பெரிய பெரும்படையை அழிக்கிறார் ஒற்றையாளா. அப்பேற்பட்ட ஒண்டி வீரனை இன்னைக்கு ஜாதிய தலைவராக்கிட்டோம். இன்னைக்கு அருந்ததியர் சமுதாயமும் முக்குலத்தோர் குறிப்பா தேவர் சமுதாயத்துக்கும் ஆகாதுங்கிறாங்க. இன்னொருத்தர் நம்ம சொல்லி ஆகணும், சுந்தரலிங்கனார். அதே போல குடல் சரிந்த போதும் தன் நண்பனை விட்டு கொடுக்காத போரிட்டு தன் நண்பனின் மடியில் வந்து உயிரை விட்டவர் தான் ஐயா சுந்தரலிங்கனார். அவர் இன்னைக்கு தேவேந்திர குலத்த சமுதாயத்தை தலைவராக பார்க்குறாங்க. இன்னைக்கு பாருங்க, இதுதான் திராவிடத்தின் சூழ்ச்சி. இப்படி தமிழர்கள் ஒன்றாக இருந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினோம். இன்னைக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரலாறு எந்த பாட புத்தகத்திலையுமே இல்லை. பூலித்தேவனை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? கேள்விக்குறி. ஒண்டி வீரனை பத்தி எத்தனை பேருக்கு அவருடைய வரலாறு தெரியும்? கேள்விக்குறி. இதற்கெல்லாம் நாம என்ன பண்ணணும்? இது போன்ற வரலாறை படிக்கணும். ஏன்னா வரலாறு மறந்த இனத்தால் வரலாறு படைக்கவே இயலாது. வரலாறு நமக்கானது. நம் சமுதாயத்தின் வரலாறுகள் படைத்தவர்களை நாம தான் கொண்டாடணும். இன்னைக்கு பாகுபலியை பத்தி சாப்டர் சாப்டரா படம் எடுக்கிறாங்க. அதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. இவர்களை போல வீரம் செறிந்த கதை இருக்கா? இல்ல வரலாறு இருக்கா? சிந்திச்சு பாருங்க. இல்ல. ஒற்றை ஆளாக சமாளிச்சிருக்காரு அவ்வளவு பெரிய ஆங்கிலேயர்களுடைய பிரிட்டிஷ் படையை. அதுவும் சொபிஸ்டிகேட்டட் எக்யூப்மெண்ட்ஸ், அந்த வெப்பன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக கண்டுபிடிக்க வெப்பன்ஸ் வச்சு நம்மோட சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம பார்த்தோம்னா வாளும் வேலும் ஏந்தி போரிட்டு இருக்கோம். அதுவும் இந்த பூலித்தேவனை பற்றியெல்லாம் நம்ம பேசினா இந்த ஒரு நாள் பத்தாது. மாவீரன் பூலித்தேவன் தான் கடைசி ஆங்கிலேயர்கள் வந்து சூழ்ச்சியினாலையும் கான்ஃபூசியஸின் உதவியாலும் கைது செய்யப்பட்டு தூக்கிலிட கூட்டு போறாங்க. அப்ப திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய தன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் வணங்கி வரேன் என்று சென்று அங்கேயே தியானத்தில் மறைந்து விட்டதாக தான் வரலாறு கூறுகிறது. சாவை வென்ற மாவீரன் பூலித்தேவன் அவர்களுக்கு ஜெயந்தி விழா கொண்டாடும் அத்தனை தமிழர்களுக்கும் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம் லீ நியூஸ் சார்பாக. சிந்திச்சு பாருங்க, நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்ன. 12 வயதில் வில்வித்தை, 14 வயதில் குதிரை ஏற்றம், வாள் வீசுதல்னு சொல்லி அத்தனை கலைகளையும் கற்று வச்சிருக்காங்க. இன்னைக்கு நாம் என்ன பண்றோம்? வரலாறை படைக்க வேண்டும். அதனால நம்ம முன்னோர்களை நாம் நேசிக்க வேண்டும். நம் முன்னோர்களின் வரலாறு ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த எபிசோடில் காண்போம். நன்றி, வணக்கம்.